பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா, தமிழ் மூன்றும் தா. வள்ளிக்கணவன் பேரை வழி போக்கன் சொன்னாலும், வள்ளிக்கணவன் பேரை வழி போக்கன் சொன்னாலும் உள்ளம் குழையுதடி கிளியே ஊனும் உருகுதடி கிளியே ஊனும் உருகுதடி. மாடு மனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, மாடு மனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, குறுநகை போதுமடி கிளியே குமரன் குறுநகை போதுமடி. அழகு புன்னகை அரும்பும் கருவிழியில் கருணை ததும்பும் அபிராமி கையில் கரும்பும் இசை வீணையாக திகழும். அழகு புன்னகை அரும்பும் கருவிழியில் கருணை ததும்பும் அபிராமி கையில் கரும்பும் இசை வீணையாக திகழும். உறவும் உலகும் அவளே என் உயிரும் உடலும் அவளே, உறவும் உலகும் அவளே என் உயிரும் உடலும் அவளே, இரவும் பகலும் அவளே என் இதயநாதம் அவளே, இரவும் பகலும் அவளே என் இதயநாதம் அவளே. தாயின் மடியில் ஒரு நாள் தலை தாழ்த்தும் நாளே திருநாள், தாயின் மடியில் ஒரு நாள் தலை தாழ்த்தும் நாளே திருநாள். தாழ்வு என்பது ஏது அவள் கோயில் இருக்கும் போது, தாழ்வு என்பது ஏது அவள் கோயில் இருக்கும் போது. அழகு புன்னகை அரும்பும் கருவிழியில் கருணை ததும்பும் அபிராமி கையில் கரும்பும் இசை வீணையாக திகழும். அம்மாவாசை இருளை அன்று பௌர்ணமி என்றான் பக்தன், அம்மாவாசை இருளை அன்று பௌர்ணமி என்றான் பக்தன். உமாதேவி தோடு நிலா உருவெடுத்ததை பாடு, உரு உமாதேவி தோடு நில உருவெடுத்ததை பாடு. அழகு புன்னகை அரும்பும் கருவிழியில் கருணை ததும்பும் அபிராமி கையில் கரும்பும் இசை வீணையாக திகழும். அபிராமி கையில் கரும்பும் இசை வீணையாக திகழும். ஓம் நம சிவாய.